ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to AnuDD Vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறீங்கங்க. ஆனால் என்ன ஒன்று, ஆல்ரெடி நீங்கள் லாஸ்ட்டு டூ இயர்ஸாக பார்க்குற வீடியோ தான், அதே இடம்தான். ஆனாலும் கொஞ்சம் கூட போர் அடிக்காமல் ரொம்பவும் வித்தியாசமாக ஒவ்வொரு வருஷமும் இருக்குது. எங்களுக்கும் அந்த அனுபவம் அப்படி தான் இருக்குது. நாங்கள் திரும்ப திரும்ப அதே இடத்துக்கு தான் போகிறோம், அதே மக்களை தான் பார்க்குறோம், அதே மாதிரியான ஒரே விஷயத்தை தான் திரும்ப திரும்ப பண்ணுறோம். ஆனாலும் எங்களுக்கு கொஞ்சம் கூட போர் அடிக்கலை. அதுதாங்க நம்ம எல்லாரும் தமிழர்கள், தமிழ் ஸ்கூல்லேருந்து நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு கெட் டுகெதர் மாதிரி பண்ணுற ஒரு தமிழர் கொண்டாட்டம் தான் இது. ஸோ இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அதே இடம் தான், பேட்ஸ் நட் ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஃபார்ம் ஏரியா இது, இந்த பார்க்கு. ஸோ அங்கே தான் போய் இந்த வருஷமும் நாங்கள் வந்து எல்லாமே செலிப்ரேட் பண்ணோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா யாருமே இல்லாதப்ப எடுத்த வீடியோ அவ்வளோ அழகாக, இது எத்தனை ஏக்கர் இருக்குன்னு கூட தெரில. இது எல்லாமே நாங்கள் தான் ஆக்குப்பை பண்ணி நாங்கள் தான் வந்து அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போனா பார்த்துக்கோங்களேன், நமக்கு வந்து போரே அடிக்காது பார்த்துக்கோங்க. பார்க்காத இடத்த திரும்ப திரும்ப கூட போய் பார்க்கலாம். ஸோ நான் எங்கள் அம்மாட்ட என்ன சொல்லிகிட்டு இருக்கேன்னா, என்னம்மா திடீர்னு உங்களை விட நான் ரொம்ப ஹைட் ஆகிட்டேன், ஓ ஹீல்ஸ் போட்டிருக்கேனா அப்படின்னு. ஆனால் ஒன்றுங்க, நம்ம என்ன தான் வந்து லேடிஸோ இல்லை கேர்ள்ஸோ நம்ம வந்து பார்த்து பார்த்து ட்ரெஸ் பண்ணுறோம். இங்கே போகணும் அங்கே போகணுன்னு சொல்லிட்டு அதுக்கு மேட்சிங்காக என்னென்ன நம்மக்கிட்ட இருக்குமோ அதெல்லாம் பண்ணிக்கிறோம். ஆனாலும் இந்த ஜென்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா, நானும் எங்கள் வீட்டுக்காரர் எஸ்பெஷலி சொல்கிறேன், நிறைய பேர் இந்த செலிப்ரேஷனுக்கு வந்திருந்தாங்க. அந்த ட்ரெடிஷ்னல் வேரில் பார்க்க முடிஞ்சுது. எங்கள் வீட்டுக்காரு, நீங்கள் வேணால் போய் லாஸ்ட் இயர் வீடியோவும் பாருங்கள், அதே ட்ரெஸ்ஸை தான் இந்த வருஷமும் போட்டிருக்காரு. நான் கேட்டேன், ஏங்க இப்படி வேறு ஏதாவது ட்ரெஸ் இல்லையா, ஏதாவது ஃபார்மல் போடுங்களேன்னா, அதெல்லாம் யார் பார்க்க போகிறா, அதெல்லாம் யாருக்கு தெரியாது, எனக்கு கம்ஃபர்ட்டு தான் முக்கியம் அப்படின்னாரு. நான் சொன்னேன், லாஸ்ட் இயர் யூடியூப் வீடியோவில் இருக்கேங்க அப்படின்னா, அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லி என்னை அசிங்கப்படுத்திட்டார். இருந்தாலும் சரி வாங்க இப்போ சாப்பாடு விஷயத்துக்கு போகலாம். ரொம்பவே அருமையாக அஞ்சப்பர் ஹோட்டல்லேருந்து தான் வந்து சாப்பாடெலாம் சொல்லியிருந்தாங்க, கேட்ரிங்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நான் என்னென்ன சாப்பாடு இருந்ததுன்னு லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி எல்லாரும் கூடி உட்காந்து சாப்பிடும்போது தாங்க நம்மளுடைய கண்ட்ரியோட அந்த கலாச்சாரம், அந்த ரிமெம்பரன்ஸ், நம்மளுடைய தாத்தா பாட்டி காலத்தில் நாங்கள் நம்ம எப்படி இருந்தோமோ அந்த மாதிரியெல்லாம் ஒரு நல்ல ஒரு நினைவுகளை நம்ம வந்து திருப்பி கொண்டு வர மாதிரியான ஒரு விஷயம் இது. வருஷத்தில் ஒரு வாட்டி இந்த மாதிரி இந்த இடத்துக்கு போகிறது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஒரு வாட்டி கூட போர் அடிக்கலை. கரும்பு ஜூஸும் இருந்ததுங்க, அது கூடவே சேர்த்து நல்ல ஒரு ட்ரீட்டாக இந்த பிள்ளைங்க பசங்க எவ்வளோ அழகாக சிலம்பாட்டம் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். லாஸ்ட் இயரு இந்த green colour light green shirt போட்டிருக்காருல, அவர் மட்டும்தான் பண்ணார், ஒரு பையன்தான் பண்ணார், அவர் தான் நினைக்கிறேன்.
அவர் வந்து இந்த வருஷம் நிறைய பசங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் சொல்லி கொடுத்து இந்த வருஷம் நிறையா பிள்ளைங்க பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அப்போது இந்த மாதிரியான சிலம்பாட்டத்தில் கூட நம்ம பிள்ளைங்க வந்து ரொம்ப இன்னும் ஆர்வமாக, அதுவும் அமெரிக்காவில் இருந்து கற்றுக்குறாங்க அப்படின்னு நினைக்கும்போது பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. ரொம்ப அழகாகவே அந்த சிலம்பாட்டம் போச்சு. அதுக்கப்புறம் அஸ் யூஸ்வலாக நாங்கள் லாஸ்ட் இயர் விளையாண்ட விளையாட்டே தான் டக் வார்லாம் இருந்துச்சு. அது சின்ன பிள்ளைங்கள்லேருந்து தொடங்கி பெரியவங்க வரலும் இருந்துச்சு. அப்புறம் இந்த ஹே ரைடை யாரும் மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதே டிராக்டரா இல்லை வேறு டிராக்டர் மாற்றினாங்களான்னு தெரியாது, ஆனால் ஒரே மாதிரி தான் இருந்ததுங்க. ஆனாலும் எங்களுக்கு போர் அடிக்கலை. அதுதான் இந்த விழாவோட ஒரு பெரிய சிறப்பம்சமே. இந்த Tamil school Greater San Diego Tamil Academy அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஸ்கிரிப்ஸ் ரான்ச் ஹை ஸ்கூலில் தான் நடத்துகிறாங்க. இங்கே வந்து யாராவது நீங்கள் தமிழ் படிக்கணும், உங்கள் பிள்ளைங்க வந்து தமிழ் கற்றுக்கணுன்னு ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்னா ப்ரீ ஸ்கூல்லேருந்து, அதாவது மழலையிலேருந்து தொடங்கி டுவெல்த்து கிரேட் வரலுமே வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த ஸ்கூலில் எனக்கு ஒரு பிடிச்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் வந்து இங்கே தமிழ் ஸ்கூலெல்லாம் வந்து மேக்ஸிமம் வீக்ஸ் வந்து ஆன்லைன்லேயே வந்து போட்டுருவாங்க. இன்றைக்கி வந்து எங்களுக்கு சென்டர் கிடைக்கல, ஸ்கூல் கிடைக்கல, இன்றைக்கி ஆன்லைன் கிளாஸ் அப்படின்னு. ஆனால் இந்த ஸ்கூலுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் என்னென்னா, வாரம் வாரம் யார் வராங்களோ இல்லையோ வாலண்டியர்ஸ் வந்துருவாங்கங்க. ரொம்ப அருமையான வாலண்டியர் டீச்சர்ஸு. அதுவும் பிள்ளைங்க வந்து ரொம்ப சீரியஸாக சின்சியராக கற்றுக்கிற மாதிரியான நல்ல ஒரு சிலபஸ்ஸு. ரொம்பவே எனக்கு இந்த ஸ்கூலில் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. இப்போ பாப்பா வந்து செகண்ட் கிரேட் படிக்கிறா, கிண்டர் கார்டன்லேருந்து இந்த ஸ்கூலில் தான் படிக்கிறா. ஸோ இப்போ வந்து எழுத படிக்க எல்லாமே அவளுக்கு ரொம்ப இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. இப்போ எங்கே தமிழ் வார்த்தை படித்தா பார்த்தாலும் அதை வந்து ட்ரை பண்ணுறா, படிக்கிறதுக்கோ சொல்கிறதுக்கோ எழுதுறதுக்கோ. ஸோ அந்த வகையில் இந்த தமிழ் ஸ்கூலில் நாங்கள் வந்து எங்கள் பாப்பாவை ஜாயின் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் நினைக்கிறோம். அதுவும் இல்லாமல் எங்களுடைய தமிழ் ஸ்கூலில் நான் எப்போவுமே வாக்கிங் போவேன் பார்த்தீங்களா, அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து நாங்கள் அந்த ஹே ரைடில் போயிருந்தோம். அம்மாவுக்கு தாங்க ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ தமிழ் மக்களை ஒரே இடத்துல பார்க்கும்போது அவங்களுக்கு பழைய நம்மளுடைய ஊர் ஞாபகம்லாம் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. ஸோ வந்து நல்லபடியாக எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரியாக ஹே ரைடு போயிட்டு வந்தோம். ஹே ரைட் பார்க்கும்போது தான் ரொம்ப அந்த இயற்கை காட்சிகள், அந்த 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 மரத்தெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். என்ன தான் நம்ம பார்த்த இடத்தையே பார்க்குறோம் அப்படின்னாலும் கூட ஒவ்வொரு விஷ ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு புதுவிதமாக வந்து ஒரு ஒரு அனுபவம் தான் சொல்லணுங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி முடிச்சுட்டு நாங்கள் டக்வாருக்கு தான் போயிட்டுருக்கோம். ஆல்ரெடி நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே இந்த சின்ன வாண்டுங்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க எப்படி விளையாடுறாங்க, எப்படி அதில் ஜெயிக்கிறாங்க, யார் ஜெயிக்கிறாங்கன்னு வாங்க போய் பார்க்கலாம்.
இந்த சின்ன பிள்ளைங்க, அதாவது ஃபைவ் டு செவன் எயிட் இயர்ஸ்ன்னு நினைக்கிறேன். இந்த பிள்ளைங்க அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் இயர்ஸ்லேருந்து பிள்ளைங்க இருந்தாங்க. ஆனால் கடைசி ரெண்டு வருஷம் பார்க்குறத விட இந்த வருஷம் டிஃப்ரெண்ட்டாக அவ்வளோ ஒரு அந்த அந்த ஸ்போர்ட்டிவ் அந்த வெறி வந்து தெரிஞ்சுதுங்க. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு எந்துவோட இந்த வாட்டி நாங்கள் எப்படி ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரி எல்லா பிள்ளைங்களும் குட்டீஸ்லேருந்து எல்லாம் பெருசு வரையிலும் அவ்வளோ அழகாக சீரியஸாக வந்து அந்த குழந்தைங்க பண்ணதை பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த பிள்ளைங்க மூணு வாட்டி சான்ஸ் கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு டைமே கேர்ள்ஸ் வந்து வின் பண்ணிட்டாங்க. இந்த மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுறான்னா என்ன சொல்லிட்டாரு, கேர்ள்ஸ் வின் பண்ணுறாங்கடா வாங்கடா பாய்ஸ்லான்னு சொன்னோன்னே கொஞ்சம் அந்த செவனுக்கு மேலே இருந்த பசங்களும் அந்த பக்கம் ஜாயின் பண்ண மாதிரி இருந்தது எனக்கு. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஃபன்னு தாங்க. என் பொண்ணு, அம்மா நான் வந்து டூ டைம்ஸ் வின் பண்ணல அப்படின்னா, ஒன் டைம் வின் பண்ணியிருக்கீல, அதுவும் ஃபஸ்ட் டைம் வின் பண்ணிட்டேன், அது போதும் வா அப்படின்னு சொல்லிட்டு அவளை சமாளித்து கூட்டிகிட்டு போகிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஸோ இங்கே பாருங்களேன், ஃபைவ் டு எயிட் இயர்ஸ் பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு இங்கே நிற்கிறாங்க. அந்த பக்கம் பெரிய பசங்க நிற்கிறாங்க. அப்புறம் அந்த பிள்ளைங்க இழுத்தோன்னே பாவம் கை வேற வலிச்சிருச்சு எல்லா பிள்ளைங்களுக்கும், குழந்தைங்களுக்கு. ஸோ எப்படியோ நல்லபடியாக வந்து இந்த டக் வார் முடிஞ்சிச்சு. ஆனால் இன்னொரு ஒரு ஃபன்னை நான் வந்து மிஸ் பண்ணிட்டேங்க. பெரியவங்க லேடிஸும் ஜென்ஸும் வந்து அதாவது க்ரோனப்காக வந்து வச்ச டக் வாரில் நான் வந்து எங்கேயோ வே வேறு இடத்துக்கு தண்ணி எடுக்க போயிட்டேன். பார்த்தா திரும்பி வந்து பார்க்குறேன், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் போய் விளையாண்டுட்டு வந்துட்டு எல்லாம் கீழே விழுந்துருக்காங்க. ஏன் கீழே விழுந்தீங்கன்னு கேட்டால் அந்த கயிறு இருக்குங்களே ரோப்பு, அது ரெண்டாக பிரிஞ்சிருச்சான். அதை நான் வீடியோவும் எடுக்கல. எங்கள் வீட்டுக்காரும் வந்து ஏதோ கெஸ் பண்ணியிருக்காரு, இந்த கயிறு சரியில்லை வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தவங்கள அலர்ட் பண்ணியிருக்காரு. அப்படியும் அந்த பையன் போயிட்டு கீழே விழுந்துட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த அற்புத காட்சியை நானும் மிஸ் பண்ணிட்டேன், உங்களுக்கும் சாரி வீடியோ எடுக்கலை, மன் மன்னிச்சிருங்க. இந்த நம்மளுடைய பேட்ஸ் நட்ஸ் ஃபார்மில் இந்த ஒரு இடம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய வியூவர்ஸ் கண்டினியூவாக பார்க்குறீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப ஒரு அழகான ஒரு பிளேஸுங்க. நம்ம கிராமமெல்லாம் வந்து என்னுடைய மைண்டுக்கு வந்துட்டு போகும். கோழி, ஆடு, அதுக்கப்புறம் நான் போன வாட்டி மாடு பார்த்த மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம், பட் எனக்கு தெரில. அப்புறம் வான்கோழி இருந்தது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா லாமா இருந்ததுங்க. நான் லாமாவெல்லாம் என்னுடைய ப்ரீ ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு வந்து புக் ஸ்டோரியில் வந்து படிக்கும்போது தான் சொல்லி கொடுத்துருக்கேன், நானும் பார்த்துருக்கேன். ஆனால் நேரில் ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் வந்து பார்க்குறேன். அவ்வளோ அழகாக இருந்ததுங்க அந்த லாமா. மேக்ஸிமம் பார்க்குறதுக்கு பார்த்தீங்களா அந்த ஷீப் மாதிரி தான் இருக்குது ஃபேஸ் எல்லாம். ஆனால் உடம்புலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒட்டகம் மாதிரி இருக்கிற மாதிரி இருந்தது. அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆசையாயிடுச்சு. அது எது கொடுத்தாலும் லீஃபு, காஞ்ச லீஃபை கொடுத்தா கூட சாப்பிடுதுங்க. ஒருவேளை பசியில் இருந்ததோ என்னமோ தெரியல. பிள்ளைங்கள்லாம் அந்த லீஃப், காஞ்ச லீஃப் இருக்கும் இல்லைங்களா, அதை எடுத்து அழகாக ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஆனாலும் ஒன்றுங்க, நான் அந்த கோழியை கூட நான் எட்டிருந்து பார்த்து தான் ரசிப்பேனே தவிர கையில் இது வரலும் நான் எடுத்ததே இல்லை. அது என்னமோ தெரில, இந்த ஃபார்ம் அனிமல்ஸில் ஆட்டுக்குட்டியை மட்டும்தான் நான் டச் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த பிள்ளைங்க பார்த்தீங்களா, லாமா அது கடிக்குமா என்னன்னு கூட அதுங்களுக்கு அந்த இளங்கன்று பயம் அறியாதுன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அது மாதிரி அவ்வளோ தைரியமாக சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்க. எனக்கெல்லாம் அது கொஞ்சம் பயம்தான். பட்டு இன்னொரு ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னா, இந்த சாப்பாடுக்கு வாங்குறதுக்கு வந்துட்டு நம்ம ஒரு அந்த அந்த அனிமல்ஸுக்கு போடுற அந்த அந்த சீட்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நம்ம காயின்ஸ் போடணும். ஒன் சென்ட் அந்த மாதிரி போட்டோம்னா அந்த மிஷின்லேருந்து வரும் ஃபுட்டு. ஆனால் நான் இந்த வருஷமும் அதை மறந்துட்டு போயிட்டேங்க. என் குழந்த வந்து அதை வந்து ஸ்மார்ட்டாக கீழே இருக்கிற ஃபுட்டெல்லாம் நான் பொறுக்கி கொடுக்குறேன் மம்மி, அது வேஸ்ட் ஆக தானே ஆகுது அப்படின்னு சொல்லி கீழே உட்காந்து பொறுக்கியாவது அந்த அனிமல்ஸுக்கு ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தான். இப்படி தாங்க ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப நிறைவோடையும் ஒரு புத்துணர்ச்சியோடையும் இந்த விழா வந்து தமிழர்கள் எல்லாரும் இணைந்த ஒரு ஒரு கெட் டுகெதர் நல்லபடியாக முடிஞ்சுது. இந்த வருஷமும் நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம். Thank you so much for the all organisers, all volunteers, especially Greater San Diego Tamil அகாடமிக்காக நாங்கள் வந்து thank you சொல்லிக்கிறோம் எல்லா தமிழ் மக்கள் சார்பாக. இன்னொரு ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து நான் திரும்பவும் பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாரெல்லாம் தமிழ் பீப்புள் இருக்காங்களோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் வீடியோ ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. இன்னொரு ஒரு சூப்பரான விஷயத்தோட உங்களை வந்து நான் மறுபடியும் பார்க்குறேன். Until then, tata, bye bye.